வணக்கம் பிள்ளைகளே. இந்த பாடம் தரம் எட்டுக்குரிய முக்கோணிகள் பற்றியதாகும். மூன்று பக்கங்களை கொண்ட பல்கோணி முக்கோணி என்பது உங்களுக்கு தெரியும். இனி முக்கோணியின் உறுப்புகளை கவனிப்போம். நீங்கள் இப்போது முக்கோணி ஏபிசியை காணுகிறீர்கள். பல்கோணியின் ஒவ்வொரு கோட்டு துண்டமும் அவற்றின் பக்கங்கள் ஆகின்றன என்பதும் உங்களுக்கு தெரியும். அதற்கேற்ப ஏபி, பிசி மற்றும் சிஏ என்பன நீங்கள் காணும் முக்கோணியின் பக்கங்கள் ஆகின்றன. பல்கோணி ஒன்றின் அடுத்துள்ள இரு பக்கங்கள் சந்திப்பதால் உண்டாகும் புள்ளி உச்சி என்பதும் உங்களுக்கு தெரியும். அதனால் ஏ, பி, சி என்பன தரப்பட்டுள்ள முக்கோணியின் உச்சிகள் ஆகின்றன. பல்கோணியின் அடுத்துள்ள இரு பக்கங்கள் சந்திப்பதால் உட்பகுதியில் உருவாகும் கோணத்தை அதன் அகக்கோணம் என்போம். எனவே முக்கோணியில் மூன்று அகக்கோணங்கள் இருக்கின்றன. அவற்றை கோணம் ஏபிசி, கோணம் பிசிஏ, கோணம் சிஏபி என குறிப்பிடுவோம். ஒரு கோணத்தை எழுதும் முறையையும் நீங்கள் அறிவீர்கள். இவ்வுருவில் காணப்படும், அதாவது இம்முக்கோணியில் காணப்படும் அகக்கோணங்களை உருவில் உள்ளபடி ஆங்கிலத்தில் உள்ள ஸ்மால் லெட்டர்ஸ்களை பயன்படுத்தியும் குறிப்பிடலாம். அடுத்ததாக நாங்கள் முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகையை எப்படி கணிக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். முக்கோணியின் மூன்று அகக்கோணங்களையும் வெட்டி வேறாக்கிக் கொள்வோம். அதன் பின் நேர்கோட்டு துண்டம் ஒன்றை வரைந்து ஓ என்னும் புள்ளியை அதில் குறித்துக் கொள்வோம். இனி வெட்டியெடுத்த மூன்று கோணங்களினதும் ஏ, பி, சி ஆகிய உச்சிகள் புள்ளி ஓ மீது இருக்குமாறும் இவ்வாறு ஒன்றன் மீது ஒன்று படியாதவாறும் இடைவெளி இன்றியும் ஒட்டிக் கொள்வோம். அடுத்து நேர்கோட்டு துண்டம் மீது ஒட்டப்பட்ட இம்மூன்று கோணங்களின் பெருமானத்தை பாகைமானியை உபயோகித்து அளப்போம்.
அடுத்ததாக இன்னொரு உதாரணத்தையும் நோக்குவோம். உருவில் தரப்பட்ட தரவுகளைக் கொண்டு எக்ஸின் பெருமானத்தை கண்டு முக்கோணி பி கியூ ஆர் என்பது ஒரு செங்கோண முக்கோணி என காட்டுவோம். முதலில் நாங்கள் காண வேண்டியது எக்ஸின் பெருமானத்தையே. தேற்றத்திற்கு ஏற்ப ஒரு முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை என்பதால் எக்ஸ், இரண்டு எக்ஸ், மூன்று எக்ஸ் ஆகிய மூன்று அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகைக்கு சமனாகும். இதனால் எக்ஸின் பெருமானம் முப்பது பாகை ஆகிறது. எனவே கோணம் கியூ பி ஆரின் பெருமானம் முப்பது பாகை ஆகும்.
அத்துடன் கோணம் பி கியூ ஆர் அறுபது பாகைக்கும் கோணம் பி ஆர் கியூ தொண்ணூறு பாகைக்கும் சமனாகின்றன. இம்முக்கோணி பி கியூ ஆரின் மிகப்பெரிய கோணம் தொண்ணூறு பாகை என்பதால் முக்கோணி பி கியூ ஆர் ஒரு செங்கோண முக்கோணி ஆகும். ஒரு முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை என இப்பகுதியில் அறிந்து கொண்டோம். இன்னொரு பாடத்தில் மீண்டும் சந்திப்போம் பிள்ளைகளே.